ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். சிஎஸ்கே பத்தி ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்போம் அவங்களுடைய ரெண்டாவது மேட்சுக்கு. இது சிஎஸ்கே பத்தி நாங்க போற ரெண்டாவது வீடியோ, மூணாவது மேட்சை பத்தி. ஸோ CSK vs RR நடக்க போகுது இன்னைக்கு. ஆல்ரெடி சிஎஸ்கே வந்து ஆர்சிபி கிட்ட யார்கிட்ட வந்து அடி வாங்கக்கூடாதோ, யார்கிட்ட வந்துட்டு ஈஸியா ஜெயிச்சுக்கிட்டு இருந்தோமோ அவங்கள்ட்ட செம்ம அடி வாங்கிட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு RR திருப்பி நம்மளை போட்டு போக்க போறாங்களா, இல்ல சிஎஸ்கே வந்துட்டு கம்பேக் பண்றதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா அப்படின்ற பத்தி இன்னைக்கு பேச போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் நான் வந்து ரிஷிட்டே போறேன். ஸோ ரிஷி சொல்லப்பா, நீங்க என்ன சிஎஸ்கே ஏதாவது பவுன்ஸ் பேக் ஆகுமா ஆவாதா, தேருமா தேராதா?
இன்னைக்கும் கண்டிப்பா தேராதுதான் நினைக்கிறேன். ஏன்னா ராஜஸ்தானோட பவுலிங் லைனப்பும் சரி, எல்லாமே எக்ஸ் சிஎஸ்கே பிளேயர்ஸ். ஸோ அது ஒரு அட்வான்டேஜ் இருக்கு. ப்ளஸ் தீக்ஷனா, தேஷ்பாண்டே அவங்களாம் வந்து இப்ப பார்க்கும்போது என்னது?
அட்வான்டேஜ் ராஜஸ்தானுக்கு தானே? அட்வான்டேஜ் ராஜஸ்தானுக்கா சிஎஸ்கேக்கா?
ராஜஸ்தான் தான் சொல்றேன்.
சிஎஸ்கே தானே அட்வான்டேஜ்.
அட்வான்டேஜ்
ராஜஸ்தான். பட் ஆனா அந்த பக்கம் போயிருக்கிற ரெண்டு பிளேயர்
அவங்களுக்கு தெரியும்ல.
அப்படி ஒரு அட்வான்டேஜ் இருக்கும், இப்படி ஒரு அட்வான்டேஜ்.
இப்ப நீ வந்து அவங்க வந்து அட்வான்டேஜ் இருக்கிற மாதிரி பிளேயர்ஸ் எல்லாம் இருந்தா பரவாயில்ல. அங்க எவனும் அடிக்கிற மாதிரி எல்லாம் பிளேயர்ஸ் எல்லாம் இல்ல சிஎஸ்கேல. இப்ப ராஜஸ்தான் தான் ஒரு அப்பர் ஹேண்ட்.
சிஎஸ்கே உள்ள அடுத்தவங்க டீம் போறவங்க அவங்க தான் நல்லா விளையாடுறாங்க.
ராஜஸ்தான் தான் அப்பர் ஹேண்ட் இருக்கு.
பழைய டீம்
பிளஸ் இன்னைக்கு அந்த இம்பார்ட்டன்டான ஒரு சேஞ்ச், அந்த கான்வே பண்ணா ஏதோ ஒரு அவுட் சைட் சான்ஸ் தான் இருக்கும் தவிர இன்னைக்கு ஜெயிக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டம்.
எனக்கு தெரிஞ்ச ஆக்சுவலா இப்ப போறதை பார்த்தா கான்வே எடுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓப்பனர்ஸ் வந்து நல்லா
ஏன்னா ஸ்டில் ஃபிளெமிங் வந்து ஒரு இன்டர்வியூ பார்த்தேன் நான், போஸ்ட் மேட்ச் இன்டர்வியூ. அவர் சொன்னது வந்துட்டு ஏதோ
கான்வே வந்து நல்லா ஆடுறான், அவனை எப்படி சிஎஸ்கே டீம்ல எடுக்குது அப்படின்னு.
ஏதோ லக் ஃபேக்டர், நீங்க ஒரு மேட்சை வச்சு பேசுறீங்க, கடைசியில பாருங்க யார் பண்ண போறான்னு சொல்லிட்டு மாதிரி தான் பேசினாரு. ஸோ அவர் பேசின கான்ஃபிடன்ஸ் வச்சு பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு பெருசா பிளேயிங் லெவல்ல இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
அன்சேஞ்சா தான் நினைக்கிறேன்.
இல்ல, அடி எவ்வளவுதான் வாங்கினாலும் வெளியே காட்டிக்க மாட்டாங்க, அது வேற விஷயம்.
மேட்ச் தான் தோத்துருக்கு. ஓகே, திருப்பதி கிட்ட ஏதோ இன்டென்ட் பாக்குறாங்க.
அவன் பேசுனதை நீ வந்து முக்கியமா நோட் பண்ணா கடைசியில அவன் என்ன சொல்றான்னா கடைசி மேட்ச்ல அவங்க ஆடுவாங்க அப்படின்னு சொன்னான்.
இல்ல, இப்ப திரிபாதி எடுத்துக்கிட்டா திரிபாதி வந்து லாஸ்ட் இயர் எப்படி டேரில் மிட்செல் இருந்தாரோ அதே வைப்ல தான் இருக்காரு.
இப்ப ஆடும்.
சும்மா அந்த ஆக்ஷன்ஸ் மட்டும் இருக்கு. ஆனா கடைசி வரைக்கும் டேரில் மிட்செல் மாதிரி பர்ஃபார்ம் பண்ணாமே போயிட்டா அவ்வளவுதான். ஆனா இப்ப திரிபாதி பார்த்தா அந்த வைப்ல தான் இருக்காரு.
சரி,
பவுலிங் ஃபீல்டிங் டைம்லயும் போயிட்டு ஸ்டிக்கு முன்னாடி நின்று பிராக்டிஸ் பண்றது
அதுல பெர்ஃபார்மன்ஸ் பயங்கரமா இருப்பாரு நம்மாளு.
எல்லாம்.
அதுக்கு மட்டும் குறைச்சல் இல்ல.
பர்ஃபார்மன்ஸ் பண்றாருல, அவ்வளவுதான். இப்ப ஆக்சுவலா சிஎஸ்கேக்கு வந்து ரொம்ப பிளஸ் பாயிண்ட் பேசுறதே சிஎஸ்கேயோட அந்த ஸ்பின் டிரைவ் தான். ஸோ அதுதான் மெயின். பவுலிங் ஸ்ட்ராங்கா இருக்கு ஸ்ட்ராங்கா இருக்குன்னு பேசிட்டு இருக்கோம். ஸோ அது நிஜமாவே ஸ்ட்ராங்கா இருக்கா, அல்லது Ashwin ஐ டிராப் பண்ணி வேற யாரோ ஒருத்தர் கொண்டு வரலாமா? இதை பத்தி ஏதாவது கருத்துக்கள்?
இல்ல, Ashwin
என்னங்க என்ன
டிராப்.
நீங்க ஃபர்ஸ்ட்ல இருந்து Ashwin உக்கு அகேன்ஸ்டாவே நீங்க பேசிட்டு இருக்கீங்க. போன ஷோலயும் நான் பார்த்தேன் உங்களை. நீங்க வந்து Ashwin பேசிட்டு
நான் ஒண்ணு சொல்லணும் இந்த இடத்துல தம்பி, நான் இந்த இடத்துல ஒண்ணு சொல்லணும். நீயாச்சும் பரவாயில்ல, Ashwin உக்கு எத்தாப்புலதான் பேசிட்டு இருக்க, இவன் சிஎஸ்கே எத்தாப்புலயே மொத்தமா பேசிட்டு இருக்கான். கேள்வி கேட்ட முத கேள்வியில சிஎஸ்கே இன்னைக்கு ஜெயிக்காது, அது அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு அப்படிதான் பேச.
நானே ஒத்துக்கிறேன், நீ எதுவும் பேசி போறது இல்ல, இதே லெவல் நான் சரி okay, coming to the point. யாராவது மாத்தலாமா?
இன்னைக்கு வந்து ஆக்சுவலா ஸ்பின் பிச் இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க ஸ்பின் பிச்சுன்னு சென்னையில சொன்னதே அவங்க வந்து ஜடேஜா Ashwin லாம் உருப்படியா போடல. இன்னைக்கு ஸ்பின் பிச்சும் இருக்காது. இந்த மாதிரி ஃபாஸ்ட் பிச் தான் போடுவாங்க. ராஜஸ்தானுக்கு தெரியும், இந்த 3 பேரை வந்து நம்ம டிஃபெண்ட் பண்ணிட்டா அவ்வளவுதான் சொல்லி முடிஞ்சது சிஎஸ்கே அப்படின்னு சொல்லிட்டு. மேபி இன்னைக்கு தான் பேஸ் பிச் தான் போவாங்க. இன்னைக்கு வாய்ப்பு தான்.
இல்ல
பிச்சு போறாங்க. Ashwin டிராப் பண்ணிட்டு, அதாவது ஸ்பின் ட்ரையோன்னு வந்து ஃபார்ம் பண்றோம்ல, ஸ்பின் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு பதிலா அன்ஷுல் கம்போஜ் வந்து ப்ரூவன்றதை தாண்டி ஆல்ரெடி வந்துட்டு பயங்கரமா டொமஸ்டிக்ல பர்ஃபார்ம் பண்ணி அந்த இந்தியா ஏலாம் செம்மையா வந்து பர்ஃபார்ம் பண்ணாருன்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி ஒரு கண்டிப்பா இவர் வந்தாருன்னா ஒரு 2 விக்கெட்டு ஒரு 30 ரன் வந்து சாலிடா வந்து பண்ணுவாரு அப்படின்ற, எப்படி 100 ஓவர் சொல்றோம்ல, வந்தாருன்னா ஒரு 2 விக்கெட்டு ஒரு 30 ரன்ஸ் அப்படின்னு அது மாதிரி வந்து ஒரு பிளேயர் இருக்காரு நம்ம கிட்ட. ஸோ அவரை டீமுக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னா யாரை வெளியில கொண்டு போறது? அன்ஷுல் கம்போஜ் உள்ள வரணும்னா யார் வெளில போகணும்? யாரு?
சுட்டி குழந்தை.
ஏய், சுட்டி குழந்தை வந்து ஃபாரினர், சுட்டி குழந்தை எல்லாம்
நோ நோ, அவன் இல்லாட்டி உங்க டீமே இல்ல தம்பி.
தம்பி, இந்த இல்ல நீ சொல்ற மாதிரி ஓகே.
அதான் கான்வே வருவான்ல.
இல்ல எனக்கு என்ன தோணுதுன்னா, லாஸ்ட் ஒரு 4 இயர்ஸா நான் நினைக்கிறேன் இவன் Ashwin இருந்துட்டு ராஜஸ்தான்ல தான் ஆடி இருக்காரு. சோ அது நமக்கு இந்த மேட்ச் Ashwin ஆடுறது நமக்கு ஏன் ஒரு அட்வான்டேஜ் அமையக்கூடாது?
மேபி
எல்லாருக்கும் கண்டிப்பா நெட்ஸ்ல போட்டிருக்கிறப்ப அந்த வீக்னஸஸ் அண்ட் ஸ்ட்ரென்த் இருந்துட்டு Ashwin உக்கு தெரியும்.
மேபி
சோ கண்டிப்பா இந்த மேட்ச் Ashwin ஆடலாமே.
இப்ப நீ இந்த பாயிண்ட் சொன்னதுக்கு அப்புறம் தான் அவனை டிராப் பண்ணுவாங்கன்னு தோணுது. எப்படி Ashwin வந்து நல்லா ஆடிடுவானே.
பாத்தியா, இவன் எகேன்ஸ்டா தான் இருக்கான்.
அவங்களுக்கு Ashwin தெரியும்ல, Ashwin தானே நம்ம போய் அடிச்சிடலாம் அப்படி பாக்கலாம்ல. சரி பாலா, அமைதியாவே இருக்கீங்க, சொல்லுங்க உங்களோட வியூஸ் என்ன?
தூங்கிட்டான்.
இல்ல டீம் கண்டிப்பா இதே டீம் போச்சுன்னா எனக்கு தெரிஞ்சு பேட்டிங்ல வந்துட்டு ஸ்ட்ராங் இல்லை. நாம அவங்க கண்டிப்பா நம்மள அட்டாக் பண்ணதான் பார்ப்பாங்க. ஒரு 170 180 பிளஸ் ஸ்கோர் போயிடுச்சுன்னா நம்ம அந்த அளவுக்கு ஆடுற அளவுக்கு பேட்டிங் ஸ்ட்ரென்த் இல்லை அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்கு. இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் கண்டிப்பா தீபக் ஹூடா இல்ல அப்படின்னா ராகுல் திரிபாதி, இவங்க ரெண்டு பேர்ல யாரையாச்சும் ஒருத்தரை உட்கார வச்சே ஆகணும். அவங்க ரெண்டு பேரும் ஸ்குவாட்ல ஆடினா ரெண்டு பேருமே ஃபார்ம் அவுட்ல இருக்காங்க. ரெண்டு பேருமே ஆனா பால் மீட் பண்ண முடியல, அகைன் ஸ்ட்ரைக் ரன் ரேட் கம்மியாகும், அவங்களோட இன்ஃபார்ம் வரதுக்கு.
சரி ஓகே, பேட்டிங் ஸ்ட்ராங் இல்லைன்னு சொல்றேன்ல, நான் இப்போ லைன் அப் சொல்றேன், அதே 12 மேன் தான் வித் இம்பாக்ட் பிளேயர்.
ஆமா
அந்த லைனப் படி பேட்டிங் ஸ்ட்ராங்கா இல்லையான்னு சொல்லு. நான் வந்து எல்லாரும் நான் லைனப் சொல்றேன்.
சரி ஓகே.
ஓப்பனிங் வந்துட்டு கான்வேயும் கெய்க்வாதும்.
அதுதான் கான்வே வரமாட்டான்னு சொல்றாரு ரிஷி.
நான் அந்த வருவார் வரலன்னா தெரியாது, நான் இருக்கிற
இல்ல இது எதுவுமே நம்ம சொல்றது வராது.
வச்சு நான் சொல்றேன். இருக்கிற பேட்டிங் லைன்ல Conway Ruturaj already proven opening partnership, okay. அடுத்த ரெண்டு பேர் Rachin, Shivam Dube.
ஓகே
Rachin 1 down, Shivam Dube in at 4.
okay
அடுத்த ரெண்டு பேர் வந்துட்டு ஜடேஜா, சாம் கரன்.
2
சாம் கரன் நிறைய பேர் ஒத்துக்க மாட்டீங்க, பட் இருந்தாலும் நான் என்னோட இதுல சொல்றேன். அவன் தானே ஹிட்டர் இருக்கிறதுல, வேற யாரும் இல்ல நம்ம ஆப்ஷன்.
சரி சரி சொல்லு சொல்லு சொல்லு.
நான் சொல்லி முடிச்சிடுறேன். அடுத்து ஜடேஜா, சாம் கரன். அடுத்து தோனி, விஜய் சங்கர். ஹூடாக்கு பதிலா விஜய் சங்கர்.
அதுக்கப்புறம் Ashwin நான் சேர்த்திருக்கேன். Ashwin, நூர் அகமது, அன்ஷுல் கம்போஜ், கலீல் அகமது. அதாவது பத்திரானா என்னோடது இல்ல, பத்திரானா இல்ல, திரிபாதி இல்ல.
பத்திரானா இல்ல.
பேச கண்டிப்பா பத்திரானா வேணும். பேச அட்டாக்ல பத்திரானா இல்லாம கஷ்டம்.
அன்ஷுல் கம்போஜ் இருக்காருல்ல.
அன்ஷுல் கம்போஜ் வந்து நீ லீட் பண்ண மாட்டான்ல. அன்ஷுல் கம்போஜ் இப்ப நீ கலீல் அஹமத் இப்ப நீ கலீல் அஹமத் வந்து இதுல போட்டுருவான் பவர் பிளேல.
அதான் நான் என்ன சொல்றேன்னா, அதான் இப்ப
இப்ப நீ கடைசி ஓவர் யாரு சாம் கரனை நம்பி கொடுப்பியா?
நீ கிட்டத்தட்ட சொல்றது எப்படின்னா, லாஸ்ட் இயர் முகேஷ் சௌத்ரி எப்படி பெர்ஃபார்ம் பண்ணாரோ அந்த மாதிரி அன்ஷுல் கம்போஜ் வரலாம் அந்த இடத்துல. பத்திரானா கண்டிப்பா இருந்தே ஆகணும் அங்க.
சரி, யாருக்கு பதிலா? கான்வே எப்படி வருவாரு?
அதுதான் சாம் கரன் உட்கார வைக்கிறதா பாயிண்ட் இதுல.
சாம் கரன் மட்டும் தானே அந்த ஹிட்டரு. தூபே அண்ட் சாம் கரன் தான் அந்த ஹிட்டிங் அந்த இதுவே.
தோனின்னு ஒருத்தர் இருக்காரு, விஜய் சங்கர்னு ஒருத்தர் கூட்டு வரோம்.
விஜய் சங்கர்
அப்புறம் இது
விஜய் சங்கர் ஹிட்டரு.
டேய், விஜய் சங்கர் சாம் கரனோட கொஞ்சம்
நல்ல ஹிட்டர் தான், கெப்பபிலிட்டி இருக்கு அவங்களுக்கு.
சாம் கரன் தானே அந்த கீ ஃபேக்டர். இருங்கடா இருங்கடி, நான் பண்ணுவான் போடுற தலையன். எனக்கு என்னமோ தெரியல, சாம் கரனை தூக்குறது
இல்ல, ஏத்துக்கல. ஆனா பேட்டிங் ஆர்டர் கண்டிப்பா சேஞ்ச் பண்ணணும். பாஸ்ட் மேட்ச்க்கும் இந்த மேட்சுக்கும் பயங்கர உதவுறது batting.
இதை சொல்லு, இது சொல்லு.
நீ சொன்ன அந்த இதுல எனக்கு அந்த ஓப்பனிங் மட்டும் ஏன் நம்ம ஏன் சரி கான்வே ருத்ராஜ் ப்ரூவன் இதுதான், அதே மாதிரி தானே கான்வே ரச்சினும்.
அது எனக்கு ஓகே தான். அந்த மூணு பேர்ல மாத்தி மாத்தி
கான்வே ரச்சின் போயிட்டு ஏன் ஒன் டவுனே ருத்ராஜ் ஆடக்கூடாது?
அந்த மூணுல மாத்திட்டா ஓகே தான், எதுனாலும் ஓகே. இப்ப திரிபாதி தேவையே இல்லைன்னு நான் சொல்றேன்.
அண்ட் நீ ஃபர்ஸ்ட் சொன்ன பாயிண்ட்டுக்கு பின் ட்ரியோக்கு நீ இருந்துட்டு கேட்ட இல்லையா, Ashwin ஐ ஏன் நம்ம தூக்கக்கூடாது? ஆமா, அப்படி சப்போஸ் நமக்கு எக்ஸ்ட்ரா பேசர் வேணும்னா நம்ம தூபேவே ஸ்டார்டிங்ல ஆட வச்சு உண்மையில தூபேக்கு நடுவுல ஒரு ஓவர் ரெண்டு ஓவர் அந்த இடத்துல நடுவுல இப்ப எப்படி லிவிங்ஸ்டனுக்கு கொடுத்து நடுவுல ரெண்டு ஓவர் ஓட்ட பார்த்தாங்களோ அது மாதிரி தூபே கொடுத்தா தூபே அந்த இடத்த கரெக்டா மேட்ச் பண்ணிடுவான்.
அதான் சொல்றேன், Ashwin ஐ தூக்கிட்டா அன்ஷுல் கம்போஜ் உள்ள வந்தாருன்னா ரச்சின் ரவீந்திராவுக்கும் அது இருக்குல்ல. ரச்சின் நடுவுல ஒரு ரெண்டு ஓவர் போடுவார். லிவிங்ஸ்டன் எப்படி போட்டாரோ அந்த மாதிரி
ரச்சின் ரவீந்திரா இவனும் ஜடேஜாவும் ரெண்டு பேரும் லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் தான்.
ஆமா,
ரைட் ஆர்ம் ஸ்பின்னர் கரெக்ட். மூணு பேருமே அப்ப லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் ஆயிடும். நூறும் லெஃப்ட் ஆர்ம் தானே.
தெரியல தம்பி, உனக்கு ஒரு
100 ரைட் வரும், 100 ஸ்பின்னர் ரைட் வரும்.
ஸ்பின்னர் இருந்தாலும் அவர் லெஃப்ட் எப்படியும் அந்த இதுதானே மாறும்ல நமக்கு.
சரி ஓகே,
Ashwin பேட்டிங் ஆப்ஷன் ஒண்ணு.
ஓகே எனிவேஸ் சரி, இப்போ காமனா நம்ம பேசுவோம்.
Ashwin வந்து பேட்டிங் ஆப்ஷன் நான் ஏத்துக்க மாட்டேன். ஸ்ட்ரைக் ரொட்டேட் பண்ற ஆப்ஷன் தான் பேட்டிங் ஆப்ஷன். Ashwin
ஜெனரலா பேசலாம், ஜெனரலா
போன வருஷம் ipl தான் சூப்பரா ஆடினாங்க.
தூபேவை இம்பாக்ட் பிளேயரா கொண்டு வர்றதுக்கு ஸ்டார்டிங்லேயே தூபேவை ஆடிடலாம். எக்ஸ்ட்ரா ஒரு பவுலிங் ஆப்ஷன் அது இருக்கும் ஒண்ணு. கேட்ச் அது அவர் பாட்டுல ஒரு ஓரமா அந்த பக்கம் பின்னாடியோ எங்கேயோ நிறுத்தி வச்சுட்டா. நான் போன மாதிரி தீபக் கூட மட்டும் என்ன ஈஸியான கேட்ச தான் விட்டாரு. அத தூபே
இப்போ கூட வெளியே உட்கார வச்சு ஆகணும்.
ஆளு எங்கெல்லாம் வரலையோ அவன் அந்த இடத்துல நிப்பாட்ட வைக்கணும்.
சரி ஓகே, ஃபைனலா ஒரு சேர எல்லாரும் சேர்ந்து போன மேட்ச்க்கும் இந்த மேட்ச்க்கும் என்ன சேஞ்ச் வந்து சிஎஸ்கே பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? நம்ம பேசலாம் ஓகே, சிஎஸ்கே வந்து மாத்துவாங்களா மாத்த மாட்டாங்களா, இல்ல what they will do?
மாட்டாங்க.
எனக்கு தெரிஞ்சு ஹூடாவை பேக் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
நானும் விஜய் சங்கர் வருவான்.
பதிலா
இடத்துல விஜய் சங்கர் ஸ்விட்ச் ஆகலாம்னு நினைக்கிறேன்.
நான் இந்த இன்னைக்கு இருந்துட்டு கன்ஃபார்மா சொல்றேன், திரிபாதி ஆடுவாரு.
நான் திரிபாதி கண்டிப்பா ஆடுவார்.
திரிபாதி விட மாட்டாங்க. கன்ஃபார்மா சிஎஸ்கே ஆடுவாங்க. ஆனா எனக்கு தெரிஞ்சு ஹூடாவை தூக்கிட்டு ஹூடாக்கு பதிலா ஒண்ணு விஜய் சங்கர் உள்ள வரலாம், இல்ல ஆரம்பத்திலே ஒருவேளை தூபே ஆடிட்டு மேபி இம்பாக்டா வேற யாராச்சும் மாத்தலாம்.
இருக்கலாம்.
சேம் I go with.
எனக்கு தெரிஞ்சு கான்வே ஆடினா திரிபாதி ஆட மாட்டான்னு நினைக்கிறேன்.
இல்ல கான்வே எனக்கு தெரிஞ்சு ஆடவே மாட்டான்னு நினைக்கிறேன் இந்த மேட்ச்.
ஆடினா சாம் கரன் ஆட முடியாது, பத்திரானாவை தூக்க மாட்டாங்க.
அதான்.
ஆக்சுவலி பாத்தீங்கன்னா வேணும். ஸ்பீட் பவுலர் அவன் ஒரு ஆள் தான் இருக்கான் மாத்தினாலும்.
அப்ப சாம் கரன் தான் உட்கார்ந்து ஆகணும். நூர் அகமது நல்லா பண்ணிட்டு இருக்கான் பர்ஃபார்ம். சச்சின் நூர் அகமது ரெண்டு பேருமே நல்லா பண்றாங்க. அவங்க ரெண்டு பேரும் உட்கார வைக்க மாட்டாங்க.
அதான் இப்ப நம்மளோட பெர்ஸ்பெக்டிவ்ல சிஎஸ்கே என்ன பண்ணுவாங்கன்னு பேசுறோம். CSK I don't think they'll drop Sam Curran அப்படின்னு எனக்கு தோணுது.
பட் ஆனா சிஎஸ்கே ஒரு மைண்ட் செட்ல இருந்து வெளியே வரணும். கொஞ்சம் வந்து யங்ஸ்டர்ஸுக்கு கொஞ்சம் வாய்ப்பு கொடுக்கணும். எல்லா டீமும் அதை தான் பண்றாங்க, அதனாலதான் சக்சஸ்ஃபுல் ஆறாங்க. நம்ம டீம் அதான் பண்றதே இல்லை, ரிஸ்க் எடுக்கிறது இல்லை.
அது தப்பான செயல் தம்பி. எங்க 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 இன்னும் எல்லாம் வர்றாங்க சொல்லு. மும்பை
அதான் எனக்கு தெரிஞ்சு
மக்களுக்கு சொல்ல விருப்பம் பாரு, இவர் வந்துட்டு மும்பை இந்தியன்ஸ் ஃபேன். என்னமோ தெரியல, ஒரு ரெண்டு நாளா வந்து சிஎஸ்கே ரொம்ப சொம்படிக்கிறாரு, ஏன்னு தெரியல.
ஆமா, ஏன்னா வேற வழி இல்லை, ரெண்டு பேரும் ஒரே நிலைமையில இருக்கும். அவனுக்கு யாரும் சப்போர்ட் இல்ல.
யாரு
நீங்களாச்சும் பாவம் மன ஆறுதல் கொடுக்கடான்னு வந்து நம்ம கிட்ட கெஞ்சிட்டு இருக்கான்.
நான் சொல்றேன்ல.
நேற்று சொல்ல போனா நாம எப்படி அடி வாங்கணுமோ அதே மாதிரி 196 டார்கெட், 196 ரன் அடிச்சாங்க, 197 டார்கெட்.
ஆக்சுவலி சிஎஸ்கே நானும் ஒரே இருக்கனால சப்போர்ட் ஓகே.
நாம 146ல முடிஞ்சா அவங்க 156ல முடிஞ்சாங்க. அவ்வளவுதான் வித்தியாசம், எந்த டிஃபரன்ஸும் இல்லை இதுல.
ஆனா இல்ல, அவங்க டீம் ஆச்சும் ட்ரை பண்ணாங்கடா, விக்கெட்ஸ் போயிடுச்சு, ஆனா ட்ரை பண்ணாங்க.
160.
நம்ம டீம் ட்ரையே பண்ணல. சூரியகுமார் யாதவ் உள்ள இருந்த வரைக்கும் அந்த டீம் இருந்துட்டு ட்ரை பண்ணுச்சு.
இன்னைக்கு நீங்க வந்து சிஎஸ்கே வந்து பேட்டிங் ஃபர்ஸ்ட் பண்ணா வாய்ப்பு இருக்கு.
எஸ், சரி, நம்ம அடுத்த கண்டத்துக்கு வருவோமே.
எனக்கு வந்து இது தெரிஞ்ச அந்த எஸ்ஆர்ஹெச் ஒரு டீம் இருந்துச்சு தெரியுமா,
ஆமா, பவுலிங்
Go with Rishi.
பேட்டிங்ல ஒரு 120 எடுத்துட்டு டிஃபென்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்களா, அந்த மாதிரி தான் சிஎஸ்கே ஆடணும். எடுத்தோடனே பேட்டிங் ஆடிட்டு 130 அவ்வளவுதான் அடிப்பாங்க. 130 140 அவ்வளோ எடுத்துட்டு ஏதாச்சும் டிஃபென்ஸ் பண்ண.
இவன் ரொம்ப கேவலமா பேசுறான்டா.
இல்ல நெட்டுமாலுமே எனக்கு தெரிஞ்சு பேட்டிங் வந்து இன்டென்ட் வந்து எஸ்ஆர்எஸோட பெஸ்ட் இன்டென்ட் சீரீஸாவே. இன்னைக்கு மேட்ச் கூட நீ எடுத்து பாத்தீங்கன்னா எஸ்ஆர்எஸோட இன்டென்ட் சூப்பரா இருந்தது. 4 விக்கெட் டவுன் ஆச்சு, ஸ்டில் அவங்க 8 overs 96 for 4 வந்தாங்க. அந்த இன்டென்ட் ஃபுல்லா த்ரூ அவுட் கொண்டு வந்தாங்க. பேட் கமின்ஸ் விக்கெட் விழுகிற வரைக்குமே யாருமே வந்து டாட் வைக்கணும் இது பண்ணணும் அந்த மாதிரிலாம் பாயிண்டே இல்லை அவங்களுக்கு.
அது மட்டும் இல்லாம
ஹிட் ஆர் கோ இதே மைண்ட் செட் தான்.
நான் கடைசியில 160 தான் எடுத்திருக்கேன் ஸ்கோரு.
பரவாயில்லையா? அதான்.
ஸ்கோரு. பட் ஆனா 14 ஓவர்ஸ் இருக்க போகும்போது 120க்கே 7 விக்கெட்ஸ். ஆனா அப்ப அவன் நின்று ஆடி பார்க்காம ஒரே ஓவர்ல 20 ரன் அடிச்சான். 2 சிக்ஸ் ஒரு 4 ஏத்துனான், அங்கேயே ஸ்கோர் வந்துருச்சு. இப்போ 116ன்றத அவங்க ட்ரை பண்ணலாம்.
அதான் எஸ்ஆர்ஹெச் நீங்க என்ன தப்பு பண்ணிட்டாங்கன்னா எல்லாரும் வந்தவெல்லாம் அடிக்க ஆரம்பிச்சிட்டான்.
இதுவே டிஃபெண்ட் பண்ணா,
யாராச்சும் ஒருத்தர் அடிச்சுட்டு கொஞ்சம் ஸ்டேபிளா ஆடி இருக்கு.
பட் ஆனா டிஃபெண்ட் பண்றதுக்கு ஒரு டோட்டல் வந்துருச்சுல 116ன்றது. நம்ம சப்போஸ் நின்று ஆடி அவுட் ஆயிருந்தோம்னா பின்னாடி அடிக்கிறக்கே ஆள் இல்லாம போயிருக்கும். அது அவங்க ஸ்டார்டிங்ல அடிச்சுட்டு போயிட்டாங்க.
ஃபீல்டிங்கும் சரி பவுலிங்.
இல்ல அதே மாதிரி எனக்கு சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் என்னன்னா, எனக்கு இந்த யங்ஸ்டர்ஸ் வந்து எல்லா டீமுமே கான்சென்ட்ரேட் பண்றாங்க. மும்பை, எஸ்ஆர்ஹெச், டெல்லி, லக்னோ, சின்ன சின்ன டீம்ஸ் எல்லாமே ஒரு ஒரு புது youngsters they are trying to ready make it in IPL. But CSK யாரு?
Young wicket keeper batsman. Young wicket keeper batsman.
நான் சொல்றது ரெடி பண்றது.
ரெடி தான் பண்றாங்க.
யங் விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனையும் அனுப்ப மாட்டேங்கிறாங்களே, கடைசியால அனுப்பிச்சு விடுறாங்க.
ஃபார்மிங் கிரியேட் பண்ணலாம்.
அவரு வரமாட்டேன்றாரு.
கேப்டன் தப்புப்பா,
அவனை கூட டெவலப் பண்ண விட மாட்டேங்கிறாங்களே.
ஓ, கேப்டன்சி மிஸ்டேக் இதுல.
கேப்டன்சி சரியில்லை, கேப்டன்சி சரியில்லை.
ஓகே ஓகே ஓகே.
கேப்டன்சி
இன்னைக்கு பார்த்து அனிகேத் வர்மா அன்கேப்டு பிளேயரு எவ்வளவு சூப்பரா பேட்டிங் பண்ணாரு.
கேப்டனுக்கு தான் அடிக்கல. உங்க தலை முதல் கேப்டனா இருந்தாங்க, கொஞ்சம் டிசிப்ளின் சொல்லலாம்ல.
கேப்டனை எதிர்த்து பேச மாட்டோம் நாங்க.
என்ன என்ன
நான்
கேப்டன் சொன்னா
ஃபீல்டிங்ல செட் கேப்டன் கேட்காம பண்ணுவீங்க, ஆனா இது
சொல்லப்போனா
அவர் இல்ல.
மட்டும்
இன்னைக்கு மேட்ச் இருந்துட்டு எனக்கு தெரிஞ்சு 50-50 தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆர்ஆரும் அப்படிதான் இருக்கு டீம்.
சொல்ல முடியாது.
அண்ட் அவங்க கிட்ட அந்த கேப்டன்சி,
அவங்க அடிக்க தெரியாம
எனக்கு ஏதோ இன்னைக்கு வந்து சிஎஸ்கே ஒரு கம்பேக் தரும் அப்படின்ற மாதிரி, பவுன்ஸ் பேக் ஆகுன்ற மாதிரி தான் நான் ஃபீல் பண்றேன் சிஎஸ்கே இன்னைக்கு.
புது கேப்டன்சி ரியான் பராக் கேப்டன்சி அப்படி ஒண்ணும் இதா இல்லை.
வாய்ப்பு இல்லை.
அது பர்சனலா என்ன தெரியல, ஏன்னா ரொம்ப
இல்ல, எனக்கு ஆர்ஆர்
சொல்லு சொல்லு சொல்லு.
rr தான், ஆர்ஆர்னு பேசுறதால நான் வரேன்.
பவுலிங் லைன்
ஆர்ஆரோட லைக் இவங்கெல்லாம் ஒரு பயமுறுத்துற மாதிரி இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நான் ஒரு லிஸ்ட் போடுறேன், உங்களுக்கு யாராவது இருந்தா சொல்லுங்க. ஸோ எனக்கு வந்து ஆர்ஆர்ல வந்து கண்டிப்பா நீங்க என்னமோ உனக்கு வந்து யார் போவாரு, துஷார் தேஷ்பாண்டே. ஏன்னா எப்பவுமே வந்துட்டு பாண்டுக்கு சப்போர்ட் பண்ணுவேன், சிஎஸ்கே இருந்தும் சரி வேலை. ஏன்னா wicket taking, genuine wicket taking bowler Deshpande, run கொடுத்தாலுமே சரி, அது ஓவர் இயர்ஸ் வந்து நல்லாவே வந்துட்டு போடுற நபர் தான். ஸோ தேஷ்பாண்டே எனக்கு என்னமோ வந்துட்டு ஒரு கீயா இருப்பாரு. எப்படி ஹேசல்வுட் வந்து போட்டு எடுத்தார்ல, ஸோ அந்த மாதிரி தேஷ்பாண்டே ஏதோ பண்ணுவாருன்னு தோணுது. அதே மாதிரி வந்துட்டு ஸ்பின்ல வந்து அசரங்காவும் எனக்கு என்னமோ வந்துட்டு கொஞ்சம் ஏதாவது ஒன்று பண்ணி விட்டு போவாரு. தூபே நம்ம வந்து ஸ்பின் இட்டுற இட்டுறன்னு சொல்றோம், ஆனா அது எப்ப பார்த்தாலும் ஸ்பின் தான் அவுட் ஆகுது கட்சி ஒரு சில மேட்சுகளாகவே. ஸோ அதனால I think இவங்க ரெண்டு பேரும் பவுலிங்ல வந்து நம்ம பேட்டிங்கை உழைப்பாங்கன்னு நினைக்கிறேன். பேட்டிங்லயும் எனக்கு தெரிஞ்சு சாலிடான ஓப்பனர்ஸ் இருக்காங்க, ஜெய்ஸ்வாலு, அதுக்கப்புறம் வந்துட்டு சாம்சனு, துருவ் ஜுரேலு. திருப்பியும் கம்பேரிட்டிவ்லி வந்துட்டு நம்மளோட பேட்டிங் லைனப்பை விட they are better தான். ஸோ
இது
பட் ஆனா அவங்க யாரும் இன்னும் ஃபார்ம்ல இல்லையே, யாருமே அவங்க டீம்ல யாரும் ஃபார்ம்ல இல்ல.
அதுவும் சேம் ப்ராப்ளம். அவங்களும் பெருசா அவங்க பொட்டன்ஷியலுக்கு யாரும்
மட்டும் தான் ஃபார்ம்.
சென்னை கூட ஆடினதுக்கு அப்புறம் தானே எல்லாம் ஃபார்முக்கு வருவாங்க.
இன்னைக்கு ஃபார்முக்கு வர மேட்ச் தானே.
இந்த ஒரு ஃபேக்ட் இருக்குல்ல.
நீங்க எல்லாரும் இல்ல, அவங்களும்
இல்ல, எனக்கு ஏதோ பர்சனலா வந்து சிஎஸ்கே பவுன்ஸ் பேக் ஆகும்னு நினைக்கிறேன் இந்த மேட்ச்.
இல்ல, லாஸ்ட் மேட்ச் இது rr தோத்ததுக்கும் காரணம் நம்மள மாதிரியான மிஸ்டேக் தான்.
ஸோ பாலா
அந்த இறக்கி விடுற அந்த ஆர்டர் வந்துட்டு ஃபுல்லா மாத்தி ஹிட்மேயரை கொண்டு போய் கடைசி வரைக்கும் வச்சிருக்கணும்னு ஹிட்மேயர் வச்சிருந்து ஹிட்மேயரை முன்னாடியே இறக்கி விட்டுருக்கணும். 13 வரைக்கும் 5 விக்கெட் போய் அவங்க ஹிட்மேயர் இறக்குறதுக்கு பயந்துட்டு இறக்கவே இல்லை.
ஆனா இங்க என்ன சொல்றேன்னா, கேகேஆரா யார் கூடயோ 240 சேஸ் பண்ணாங்களே, எஸ்ஆர்எஸ் கூடயா? எஸ்ஆர்எஸ் கூட தானே?
ஆமா,
எஸ்ஆர்எஸ் 286.
எஸ்ஆர்எஸ் கூட கிட்டத்தட்ட ஆர்ஆருக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்கு, ஒரு 240 அடிக்கிறதுக்கு கூட கெப்பாசிட்டி இருக்கு. நம்ம வந்து 100, அதோட 100 ரன் கம்மி, அதோட 100 ரன் கம்மிக்கு நம்ம திணறிக்கிட்டு திட்டிக்கிட்டு ஏதோ பொறுக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படி பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு பவுலிங்ல மேபி ஈக்குவல்னு சொல்லலாமோ எனக்கு தெரியல. பட் பேட்டிங்ல தேர் நிஜமாவே நம்மளோட ஹெட் தான்.
இந்த பவுலிங்ல மோசம் தம்பி, அவ்வளவு ஈக்குவலா சொல்லணும். போன வாட்டி பாத்தீங்களா எல்லாத்தையும் அடிக்க அதான்
அதான் பவுலிங்ல சென்னை தான் மோசமா இருக்கிற மாதிரி இருக்கு. அவங்க வந்து ஓகே தான்.
அதான் அதான்.
So
so உங்களுக்கு
இல்ல,
with all
income
பேட்டிங்குமே இருக்கு. அவங்க மீன்ஸ் ஃபுல் ஃபார்ம் அவுட்னு சொல்ல முடியாது. ஒன்னு ரெண்டு பிளேயர்ஸ் நின்னுட்டாங்கன்னா அந்த சேஞ்ச் டோட்டலா வந்துரும் உங்களுக்கு ஸ்கோர் கார்டுல.
ஆக்சுவலா பவுலிங் வேணா ஈக்குவல்னே சொல்லலாம். நம்ம கிட்ட எப்படி நூர் அகமது ஃபார்ம்ல இருக்காங்களோ அது மாதிரி அங்க ஹசரங்கா
maybe equal, bowling maybe okay, அது ஏதோ ஈக்குவல்.
அதான் 100
இல்ல, ஏ வந்துட்டு இந்தியன் பேசர்ஸ் யாருமே இல்லைங்க.
பவுலிங் ஈக்குவல் பேட்டிங் தான் லேக் ஆகுது நம்ம.
சந்தீப் சர்மா நல்லா பண்றாரு. சந்தீப் சர்மா. இந்தியன் பேசர்ஸ் இங்க யாருமே இல்ல, சிஎஸ்கேல யாருமே இல்ல இந்தியன் பேசர்ஸ் சூப்பரா.
கலீல் அகமது நல்லா தான் பண்றாரு. எல்லா மேட்சும் கலீல் அகமது நல்லா தான் போட்டு.
சாரி, கலீல் அகமது வேணா அக்செப்ட் பண்ணிக்கலாம். மத்தபடி எனக்கு தெரிஞ்சு வேற யாரு எனக்கு என்ன ஒரே ஒரு கான்ஃபிடன்ஸ் என்னன்னா ரன்னு நிறைய லீக் பண்றது ஜோஃப்ரா ஆர்ச்சர் அந்த பக்கம். அது கண்டிப்பா நமக்கு ரன்னு தருவாரு.
இந்த மேட்ச் இருக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். ஆர்ச்சருக்கு பதிலா ஃபரூக்கி மேபி எடுத்துடலாம், தெரியல.
இல்ல ஜோஃப்ரா ஆர்ச்சர் இருந்தாலுமே அப்படி ஒன்றும் ரன் லீக் ஆகாது. இன்னைக்கு யாரெல்லாம் ஒஸ்டா பெர்ஃபார்ம் பண்றாங்க,
ஆர்ச்சர் வந்து ஃபர்ஸ்ட்
ஏன்னா நம்மால்
சிஎஸ்கே பெஸ்டா
மேட்ச்
அடிச்சாதானே லீக் ஆகும், நம்ம ஆளுங்க அடிக்க மாட்டாங்களே, அடிச்சாதானே ரன் லீக்
பெர்ஃபார்ம்.
பாயிண்ட் சொல்றாரு, அவர் கேட்போம்.
ஆகும்.
சொல்லுப்பா,
இப்போ கஞ்சி சுத்துவாங்க.
சொல்ல சொல்டா.
யாருடா?
நீ தான் ஏதோ சொல்ல வந்து,
ஒன்னாதான்
வெங்கடேசா.
ஏதோ சொல்ல வந்து.
அதான் ஜோஃப்ரா ஆர்ச்சர் ஃபர்ஸ்ட் மேட்ச் தான் ரன் நிறைய கொடுத்தான். செகண்ட் மேட்ச்லாம் ஓகே தான் கொடுத்தான்.
செகண்ட் மேட்ச் ஓகே போட்டான், ஆனா ஓவர் கம்ப்ளீட் பண்ணணும்னு நினைக்கிறேன். 2 ஓவருமே கொடுத்து அப்படியே நிப்பாட்டாங்க ஆர்ச்சருக்கு செகண்ட் மேட்ச் ஆர்ஆரோட.
இல்ல அதுக்கு மேல கொடுத்தா அடிச்சு போடுவாங்கன்னு தெரியும் உங்களுக்கு. ஏன்னா பேசு தொட்டாலே பறக்கும்.
தம்பி.
சரி விடு, நம்ம அடுத்து நிறைய பேசிட்டே இருப்போம்.
இல்ல இல்ல 2 ஓவருக்கே 32 ரன் என்னமோ தான் கொடுத்தான் அந்த மேட்ச்ல.
அந்த கம்மியா தான் ஒரு டீசெண்டா தான் போட்டிருந்தாரு, டீசெண்டா போட்டிருந்தாரு.
அந்த அளவுதான் எஸ்டா இருந்தாலும் அவன் ஓவருக்கு ரன்ஸ் கம்மி தான்.
சரி வருவோம், கொஞ்சம் ஃபினிஷிங் ஸ்டேஜுக்கு வருவோம்.
170 ரன் போயிருக்கோன்ற தைரியத்துல கொடுக்கல உங்களுக்கு.
இப்போ வந்துட்டு ரைட் ரைட் பேட்டில் பேட்ஸ்மேன் பேட்டிங்ல சிஎஸ்கேவா ஆர்சிபியா? சரி சரி ஆர்ஆரா?
தம்பி எனக்கு
பேட்டிங்ல
RR RR
என்னை பொறுத்த வரைக்கும் பேட்டிங் நீங்க ஜெயிக்கலான்னு ஒரு இது.
ஃபர்ஸ்ட் பேட்டிங் சொல்லடா, பேட்டிங் பவர்ல நான் சொல்றேன். பேட்டிங் பவர்ல CSK.
openly RR. I feel openly RR.
Sudhar நீ
RR ஒரு சேஞ்ச் பண்ணா இன்னும் ஸ்ட்ராங்கா இருக்கும். நிதிஷ் ராணாக்கு பதிலாக யாராச்சும் யங்ஸ்டர் மேபி.
ஆர்ஆரா? RR
ஸ்குவாட்ல யார்?
அந்த 13 வயசு பையன் இருக்கான்ல, அவனை ட்ரை பண்ணலாம் நிதிஷ் ராணாக்கு பதிலாக.
அவன் நீங்க ஆடுவான் நினைக்கிறேன் ஆக்சுவலா. 13 வயசு பையன்.
ஏன்னா நிதிஷ் ராணா மட்டும்தான் வீக்கா இருக்கான் ராஜஸ்தான்.
அது யாரு, சூரியவன்சியா?
சூரியவன்ஷி. எஸ் கரெக்ட்,
சூர்யா
புரியும்.
சூரியவன்சி
சூரியவன்ஷி.
ஒரு விஷயம் rr.
அந்த சேஞ்ச் பண்ணா rr பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கும் மேபி.
தம்பி நீ பேட்டிங்ல ஆர்ஆரா சிஎஸ்கேவா?
பேட்டிங்ல இன்டென்ட்டோட ஆடுறாங்கன்னா சிஎஸ்கே.
டீமாவே கேள, சிஎஸ்கே தான், சி rr தான் ஸ்ட்ராங்.
வருவோம் வருவோம். எனக்கும் வந்துட்டு ஐ கோ பேட்டிங்னா வந்து ஐ கோ rr. Kumar நீ
நான் இல்ல இல்ல rr தான். என்னப்பா யார் பேட்டிங் இருக்கா தெரியும்.
அவன் எம்ஐம்பா எம்ஐ.
சொல்லு.
ரோஹித் சர்மா.
போட்டாங்கப்பா 10 நிமிஷத்தை. ஓகே பரவாயில்ல.
என்ன
போயிடுச்சா?
தம்பி நீ சிஎஸ்கே வந்து ஸ்ட்ராங்கா இருக்கா பேட்டிங்?
இருக்கு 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 இருக்கு.
இல்ல rr தான்.
rr இருக்கு தம்பி.
சிஎஸ்கே. நான் சிஎஸ்கே தான் சொன்னேன்.
ஓகே தான். இல்ல ஒரு ஸ்ட்ரக்சரா இன்னும்
சிஎஸ்கே சொன்னான்.
இல்ல, நான் சிஎஸ்கே தான் சொன்னேன்.
வெளுத்துருவாங்க. தானே
ராஜு, இதுல ஒரே ஒரு கேள்வி, ஃபீல்டிங்கும் கேட்கணும். ஃபீல்டிங் யார் ஸ்ட்ராங்?
அரை வரேன் அரை வரேன், இருக்கு அது இருக்கு. சரி ஓகே மனோஜ் நீமா சிஎஸ்கேவா இல்ல ஆர்ஆரா பேட்டிங்ல? rr. சரி ஓகே, மேக்ஸிமம் எல்லாரும் rr தான்.
இப்ப நான் மட்டும்தான் சிஎஸ்கே.
சிஎஸ்கே. நம்ம நாளைக்கு அடுத்த போஸ்ட் மேட்ச் பத்தி பவுலிங்ல சிஎஸ்கேவா ஆர்ஆரா? I go CSK, I go CSK.
இந்த வாட்டி நான் சிஎஸ்கே கொஞ்சம் சப்போர்ட் பண்றேன்பா. நானும் சிஎஸ்கே. ஏன்னா இந்த வாட்டி கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணலாம்.
நானும் சிஎஸ்கே.
சேஞ்சஸ் பண்ணுவாங்க நினைக்கிறேன் சிஎஸ்கே.
rr.
அதை பொறுத்த வரைக்கும் எனக்கு பண்ணா எனக்கு சிஎஸ்கே.
இவன் ஆடுவான் அவுட்.
பண்ணலன்னா
அவன் எது கேட்டாலும் RR தான் சொல்லுவான், சிஎஸ்கே எதுக்குமே சொல்ல மாட்டான் அவன்.
ஓகே, அப்படி இப்படி ஃபீல்டிங்.
நீ RR பார்த்தீங்கன்னாலும் நல்ல ஸ்பின்னர்ஸ் இவன்லாம் பயங்கர ஃபார்ம்ல இருக்கா. தேஷ்பாண்டே, சந்தீப் சர்மா தான் நல்ல ஃபார்ம்ல இருக்கா.
ஏய், வளர்த்து விட்ட வீடுடா, வீட்டுக்கு எதிராக துரோகம் பண்ண மாட்டாங்கடா தேஷ்பாண்டே தீக்ஷனா.
என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம டீம்ல உள்ளவங்க நம்ம டீம்ல விளையாட மாதிரி
தேஷ்பாண்டே ஃபார்ம்ல இருந்தாலும் தேஷ் லீக் பண்ணிட்டு தான் இருக்கான்.
இல்லையே, ரெண்டு மேட்ச் நல்லா தான் போட்டான்.
அது பண்ண
இல்ல அதுவும் 44 ரன்னா 45 ரன்னா அதுவும்
அதெல்லாம் நார்மல் எங்க ஆளுக்கு. நீ என்ன அப்புறம் எவ்வளவு கொடுப்பாரு தேஷ்பாண்டேனா அவ்வளவு கொடுப்பாரு, கொடுத்து 2 விக்கெட் எடுப்பாரு, அவ்வளவுதான்.
அவன் ஃபைனல்ஸ்ல 50 கொடுத்தவன்.
அவ்வளவு
ஓகே, அதான் ஃபீல்டிங் பத்தி
லார்டுக்கு ஈக்குவலா பாக்குறீங்க.
ஃபீல்டிங்ல. ஸோ அதனால நம்ம வந்து அடுத்த மேட்சுக்கு போயிடலாம். இப்போ வந்து சபரியோட பாயிண்ட் நான் சொல்லிடுறேன், அவனால வர முடியல, சின்ன ஒரு மீட்டிங்ல இருக்கு அப்படி. ஸோ சாமி வந்துட்டு சொன்ன வாக்கு என்ன வாக்கு சொல்லியிருக்குன்னா, மஞ்ச சொக்கா வந்து ஜெயிக்கும்னு சொல்லிட்டு சாமி வாக்கு சொல்லியிருக்கு. ஸோ ஆகையால் வந்து இன்னைக்கு சிஎஸ்கே ஜெயிக்கும்னு சொல்லிட்டு சாமி வாக்கு.
அது நீ எவ்வளவு எவ்வளவு காசு கொடுத்த?
அவ்வளோலாம் காசு இல்லை பாப்போம்.
மேல் பைக்ல
அவரு கணிச்சு சொன்னா நாங்க கணிக்காமே சொல்லிட்டோம் சிஎஸ்கே பவுன்ஸ் பேக் ஆவாங்கன்னு எடுத்தோன்னே சொன்னோம் நான் இதுல.
சரி பாலா, சரி பாப்போம். எனிவேஸ் அப்புறமா தான்
இப்ப இன்னைக்கு தெரிஞ்சு
இன்கேஸ் எனக்கு என்னை பொறுத்த பேட்டிங் எடுத்தா சிஎஸ்கே ஜெயிக்கல.
இல்ல இல்ல, எனக்கு ஒரு கேள்விக்கு பதிலே வரலன்னு நினைக்கிறேன். ஃபீல்டிங் யாரு சொன்னீங்க ஃபீல்டிங்?
பேச வேணாம், பேச
ஃபீல்டிங்கே வேண்டாம்ட்டான் அவன், ஸ்கிப் பண்ணிட்டான்.
எதுக்கு பேசிட்டு?
அந்த
சிஎஸ்கே வந்து ரொம்ப அவமானமா எல்லாரும் ஆறான்னு சொல்ல போறோம், அதை கேட்கணும்னு யோசிச்சு நானு.
சிஎஸ்கே வந்துட்டு அவ்வளோ தீபக் கூட நல்ல ஃபீல்டர் தான், அது ஏதோ நேத்து மாட்டல, அவ்வளவுதான்.
இல்ல எல்லாருமே நல்ல ஃபீல்டர் தான், ஃபீல்டிங் எல்லாருமே நல்லா பண்ணுவாங்க, பிடிக்கணும்.
இல்ல இல்ல ஆக்சுவலி ஒரு மேட்ச் வச்சு நம்ம ஜட்ஜ் பண்ண வேணாம்.
அதான் ஒரு மேட்ச் வச்சு இது டீமே அப்படின்னு சொல்ல முடியாது.
ஃபீல்டிங்லாம்
ஸோ
ஒண்ணு ஒண்ணா போவீங்க. Best wicket keeper, best keeper.
இல்ல இல்ல, கீப்பர் வந்து விக்கெட் கீப்பருக்கு கீப்பருக்கு என்ன வித்தியாசம்? ரெண்டும் ஒண்ணுதான்.
சரி,
அவர் அந்த வேலை மட்டும் தான் பாக்காரு.
ப்ளே பண்ணி
அது வேணா கொடுத்துடலாம்ப்பா, காம்படிஷன் இல்லாம தோனி கொடுத்துடலாம். Best wicket keeper, fastest hands.
சரி ஓகே, முடிஞ்சுதான்.
சஞ்சு சாம்சன்
கடைசியா வந்துட்டு இதையும் நம்ம ப்ரீயாவே பண்ணலாம். ஹூல் பி கட்டத்துறை அண்ட் ஹூல் பி கைப்புள்ள.
அது யோசிக்கிறேன்.
சுருள் போடு டைம்.
சொல்லு, எக்ஸ்பிளைன் பண்ண நியூ கம்மருக்கு.
ஒன்றும் இல்லைம்மா, கைப்புள்ளனா யார் வந்து ரொம்ப ரன் கொடுப்பா, அல்ல யார் வந்து ரொம்ப மொக்கையா பேட்டிங் ஆடுறா, கட்டத்துறைனா யார் போட்டு வச்சு செஞ்சா பேட்டிங்லயும் சரி பவுலிங்ல யார்.
ரெண்டு டீம் இல்ல இந்த தடவை என்ன எப்படி ரெண்டு டீமுக்கும் சொல்லணுமா இல்ல மொத்தமா ஓவராலா?
ஆமாண்ணா, காமனா ரெண்டு, ஒரு கைப்புள்ள ஒரு கட்டத்துறை. நான் சொல்லிட்டா எனக்கு என்னமோ வந்துட்டு இன்னைக்கு கட்டதுரை வந்து ரவீந்திர ஜடேஜாவா இருப்பாருன்னு தோணுது, ஏன்னு தெரியல.
கைப்புள்ளியா?
கட்டதுரை
கரெக்டா.
கைப்புள்ள வந்து எனக்கு என்னமோ இன்னைக்கு தீக்ஷா மாட்டுவாருன்னு தோணுது.
நான் சொல்லிடுறேன், எனக்கு என்னமோ கட்டதுரை வந்துட்டு கெய்க்வாடா இருப்பாருன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு
மேபி.
எனக்கு அதே ஃபீல் ஆகுது இன்னைக்கு. எனக்கு
இருக்கும், ஒரு கெய்க்வாடா இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி கைப்புள்ள
பவுலர் போட்டா சுட்டி இருப்பாங்க தோணுது.
இல்ல, கைப்புள்ள எனக்கு தெரிஞ்சு அதுவும் நம்ம ஆளுங்களா இருப்பாங்க, அந்த பக்கம் எனக்கு யோசனை இல்ல.
மைட் பி ஜடேஜாவா இருக்கலாம்னு நினைக்கிறேன்.
இல்ல இல்ல, நான் சுட்டி.
சரியா பாருங்கடா, நீ பாருடா, சரியா பாரு.
மைட் பி எனக்கு ஏதோ ஜடேஜான்னு தோணுது கைப்புள்ள.
ரிஷி?
எனக்கு கைப்புள்ள வந்து இன்னைக்கு டூபேன்னு தோணுது.
அவன் இன்னைக்கு வரவே மாட்டானா?
அவன் ஷார்ட் பால் ஷார்ட் பாலா போட்டு அவனை எப்படியோ முடிச்சு விட்டுருவாங்க.
முடிச்சு விட்றான்.
ஷார்ட் பால் டாட் பால் போட்டு முடிச்சு விட்டுருவாங்க நினைக்கிறேன். Short ball.
கட்டதர?
அட்டதோர இன்னைக்கு வந்து தேஷ்பாண்டே.
நானும் அதான் நினைச்சேன்.
எஸ் பாண்டு. நீ சொல்லுமா மனோஜ், உன்னது கைப்புள்ள கட்டதர? யார் கைப்புள்ள?
எல்லா சிஎஸ்கே கைப்புள்ளையா?
சிஎஸ்குள்ள கைப்புள்ளவே வரமாட்டாங்க. நீ குழந்தை கட்ட போறாங்க பாரு.
சிஎஸ்கே ஜெயிக்க போறாங்கன்னு சொல்றீங்க.
ஆமாண்ணே, எல்லாரும் நம்ம இப்படி பேசிட்டு இருக்கோம், நம்ம வெறித்தனமா செஞ்சுட்டு இருக்காங்க.
சரி சுதர், நீ சொல்லுப்பா, யாரு கைப்புள்ள கட்டதர?
கட்டதோட 100.
வெறும் 100.
100 100. இன்னைக்கு சாம்கரன் ஆடினானா சாம்கரன் 100 சாம்கரன் கட்டதோர.
ஆடா ஆடா.
சரியா?
கைப்புள்ள.
கைப்புள்ள அதான்
அதே சாம்கர்.
அவன் டோனி போட்டுருங்க நீ.
தோனி.
கைப்புள்ள தேஷ்பாண்டே.
கைப்புள்ள தேஷ்பாண்டே.
கைப்புள்ளையா?
எதனால தம்பி?
நம்ம அடிக்கிறோம்னு சொல்றாருன்னு அவரு.
மறந்து அடிக்கணும்.
ஏன்னா கரெக்டா
கரெக்டா?
எனக்கே தம்பி ஆப்போசிட் அடிச்சு
ஆடா கைப்புள்ள.
என்ன இது? புரியல
கொடுக்க.
ஓப்பனர்
புரியல. ஓ ஓகே ஓகே.
கைப்புள்ள வந்துட்டு அவர் தேஷ்பாண்டிய சொன்னார்ல, இப்ப சிஎஸ்கே குழந்தை கட்ட போறோம் அப்படின்னு சொல்றாரு அவர்.
சரி, இதுல வந்து ப்ரொஜெக்டர் ஸ்கோர் என்ன இருக்கும்?
சிஎஸ்கே ஃபர்ஸ்ட் பேட்டிங் எடுத்தா ஒரு 80.
சிஎஸ்கே எவ்வளவு எந்த பேட்டிங் எடுத்தாலும் 160 தான் மேக்ஸிமம்.
இல்ல, இந்த வாட்டி இன்னைக்கு எனக்கு இன்னைக்கு பேட்டிங் எடுத்தா கொஞ்சம் அடிப்பாங்கன்னு எனக்கு ஃபீல் ஆகுது சத்தியமா. ஏன்னா ஃபர்ஸ்ட் பேட்டிங் எடுத்தா கொஞ்சம் பவுலிங்
ஆமாண்ணே, ஏன்னா போன வாட்டி எல்லாரும் வெறி ஆயிட்டாங்க.
தம்பி நான் வந்து என்னோட கட்டத்தோட லிஸ்ட மாத்திக்கிறேன்.
ருத்ராஜ்
100 அகமது வேணாம். சரியா? சாம்கரன் இன்னைக்கு திரிபாதி ஆடினானா திரிபாதி.
துப்பாத்தி
நீங்க கொஸ்டின் உனக்கு புரியலன்னு நினைக்கிறேன்.
அவுட் ஆஃப் பாக்ஸ்.
எனக்கு புரிஞ்சு நீங்க பாருங்க.
கைப்புள்ளன்னா என்னன்னா
கட்டத்தோட இன்னைக்கு சாம்கரன் திரிபாதி.
என் ப்ரெடிக்ஷன் வந்து ஸ்கோர் ப்ரெடிக்ஷன் வந்து எனக்கு என்னமோ 200 பிளஸ் இருக்குன்னு நினைக்கிறேன்.
யாரு சிஎஸ்கே ஃபர்ஸ்ட் பேட்டிங் எடுத்தாவா
RR ஃபர்ஸ்ட் பேட்டிங் பிடிச்சா 200 வாய்ப்பு இருக்கு. சிஎஸ்கே பிடிச்சாலும் வாய்ப்பு இருக்கு.
இல்ல, எனக்கு ரெண்டுமே பிடிச்சாலும் 200 பிளஸ் நினைக்கிறேன்.
சிஎஸ்கே புடிச்சு பவுலிங் ஓகே தான்.
ரெண்டு எது பிடிச்சாலும் 200 பிளஸ் நினைக்கிறேன் எனக்கு என்னமோ.
தெரியல. ஏன்னா
அட்லீஸ்ட் 190 to 200 plus அந்த ஸ்கோர் கண்டிப்பா வரும் எனக்கு.
எனக்கு என்ன ஃபீல் ஆகுதுன்னா, அவங்களுக்கு 200 ரன் அடிக்க விட்டுருக்கு, இவங்க பேட்டிங் பிடிச்சி 150 பிடிச்சி இவங்க ஜெயிச்சு போனாலும் ஓவர்
கவாட்டி
இல்ல, அது ஸ்கோர் கார்டு ஃபர்ஸ்ட் யார் ஆடினாலும் எனக்கு என்ன 190 to 200 வரும்.
ஆனா அவ்வளவு ரிஸ்கா எடுக்க மாட்டாங்கடா. சிஎஸ்கேக்கு இது போதும், அவ்வளவுதான். அவங்களுக்கே தெரியும் எதுக்கு 200 160.
அந்த
120 அடிச்சா அவங்க ஆறாறு அடிச்சிருவாங்க, 120 அடிச்சிருவாங்க.
அந்த மேல கொஞ்சம் அமைதியா இருக்க சொல்லுங்க. அவரு டீம் நம்ம டீமோட கேவலமா ஆடிட்டு இருக்கு. அவரு கொஞ்சம் அமைதியா இருக்க சொல்லுங்க, ரொம்ப பேசிட்டு இருக்காரு.
சாரி பாஸ், நீங்க பேசுங்க பாஸ். நான் ஒத்துக்கிறேன் தம்பி, நான் 2 நாளா கொஞ்சம் சோகத்துல தான் இருக்கேன். எதுக்கு விளாடுறீங்கன்னு எனக்கே தெரியல.
அவரு ஒரு மேட்ச் ஜெயிக்கட்டும், அடுத்து வரண்டா, நான் தைரியமா வரண்டா உள்ள.
ஹர்திக் பாண்டியா.
நான் ஜெயிச்சாலும் பேச மாட்டேன் தம்பி. என் டீம்
மும்பை பாரு, நீங்க பும்ரா வந்தா வாய்ப்பு இருக்கு, அவ்வளவுதான். வச்சு இல்லைன்னா அவ்வளவுதான்.
போன மேட்ச் பேட்டிங் வந்தா நல்லா
இன்னைக்கு எங்கடா
அது
இருக்கும்.
நான் எங்க சொன்னேன் பும்ரா வந்தா ஓகே.
மும்பை எல்லாம் நம்ப முடியாது. திடீர்னு வரிசையா 4-5 மேட்ச் ஜெயிச்சு டபக்குன்னு வந்துருவாங்க.
மும்பை ஆச்சு ஆளுங்க இருக்காங்க, என்ன பண்ணுவாங்கன்னு தெரியும்.
நம்ம டீம் தான் கடைசியா கஷ்டப்படும்.
நான் சாம் கரனுக்கு சொல்றேன்.
பாரு, சர்ப்ரைஸா will Jacks உள்ள கொண்டு வருவாங்க மும்பையை.
அதெல்லாம் பேட்டிங் பேக்கப்பா பாத்தீங்க தம்பி.
என்னது என்னது
Will Jacks உள்ள சர்ப்ரைஸா மும்பை will Jacks உள்ள கொண்டு வருவாங்க.
தம்பி
அடி போத்துருவான் பாரு will
குமார் மட்டும்தான் கொஞ்சம் அடிச்சா,
என்ன பண்ணலாம், பண்ணா ஓகே
Jacks.
இல்லாட்டி அடுத்தலாம் யார் இருந்தா பாரு.
தான்.
நீ காசு போட்டு வச்சுக்கோ.
ஆனா அது நீ சொன்னது உண்மை.
சரி, நீங்க அவேவா போயிட்டே இருக்கீங்க எம்ஐக்கு.
சரி உள்ள வரும்.
ஏ இல்ல, ஆனா உண்மையிலே அவன் சொன்னதுல ஒண்ணுதான். மும்பைக்கு பும்ரா திருப்பி வந்துட்டா மும்பை வேற மாதிரி ஆயிடும்.
அதனாலதான் அண்ணன் ப்ளூ கலர் ஏர்பாட்ஸ் வச்சிருக்கேன், சுத்திக்கிட்டே இருக்காரு.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
தூக்கி தூக்கி வேற காட்டிட்டாரு அவரு.
அவன் மும்பைடா, அவனுக்கு கொஞ்சம் எங்க மும்பை ரத்தம் ஓடுது.
காட்டிட்டாரு. நான் ஒண்ணு சொல்றேன்.
திருப்பிட்டு இருக்கு.
ஏ நாங்கெல்லாம் யாரு
நம்மால
ஆர் த்ரீ போடா டேய், நானும் நவீன சட்டையை குடிச்சு
ட்ரெஸ்
இறங்காங்க கேளுங்கடா
சட்டெல்லாம் போட்டு
கலர் பாரு, ட்ரெஸ் கலர்.
இதெல்லாம் போய். சரி ஓகே, அவ்வளவுதானே. To Off.
okay.
So எனக்கு தெரிஞ்சு RR ஜெயிக்க போகுது, அதுதான் மேக்ஸிமம் சொல்லியிருக்கோம் இல்லையா? சிஎஸ்கே வந்து நீங்க
சிஎஸ்கே தானே, RR லாம் கிடையாது.
இல்ல, மும்பை ஜெயிக்க போகுது.
RR வெளில போறது.
சிஎஸ்கே ஜெயிக்க போகுது.
ஓ மனோகர் சிஎஸ்கேவா?
என்னப்பா நான் இன்னைக்கு சிஎஸ்கே ஜெயிச்சுட்டு மத்தவங்க நம்மள ட்ரோல் பண்ணி நாளைக்கு வீடியோ போடுவாங்க.
எல்லாரும் சிரிச்சீங்க. திரிபாதி பெர்ஃபார்ம் பண்ணிட்டானா அடுத்த வீடியோல அட்ரஸ் பண்றீங்க, பாப்போம்.
அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை.
வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே
அதுக்கெல்லாம் நீ கூட சொன்னா கூட எனக்கு
வாய்ப்பே
ஆனா சீனா ஸ்குவாட் அனௌன்ஸ்மெண்ட்ல திரிபாதி இருக்கவே
பூமி மேல நம்பிக்கை இருக்கு.
ஆனா திரிபாதி இல்லாட்டி ஓகே,
மாட்டான்.
எல்லாமே பண்றாங்க.
இருந்தானா கண்டிப்பா திரிபாதி பெர்ஃபார்ம் பண்ணுவான்.
ஓகே, ஸோ வந்து திரிபாதி மேல
சரி, okay. My prediction CSK going to
பால் அவுட்
நம்பிக்கை இருக்காரு.
rock. My prediction CSK going to rock.
எல்லாரும் ஆண்டவனை வேண்டிக் கொள்ளுங்கள், சிஎஸ்கே ஜெயிக்கும்.
சிஎஸ்கே வந்து வின்னா
இன்னைக்கு சிஎஸ்கே ஜெயிக்கும், ஜெயிப்போம், ஜெயிக்கும்.
வேற மாத்தி பேசுறேன், அப்படியே ஆறு
ஜெயிக்கிறேன்னு வாழாத
RR இவெல்லாம் RR பத்தி பெருமை.
ஏய், நான் சிஎஸ்கே பவுன்ஸ் பேக்,
தம்பி தம்பி
மட்டும்
சிஎஸ்கே ஜெயிக்கும் தான் நான் ஃபர்ஸ்ட் சொல்றேன்.
தம்பி ஒரு நிமிஷம். பேட்டிங்கு இவன் RR தான் சொன்னான், பவுலிங்கு RR தான் சொன்னான்,
ஆமா.
RR தான்.
ஆனா ஜெயிக்கிறது சிஎஸ்கே.
ஏய், கரெக்டா பாரு. பவுலிங் வந்து சிஎஸ்கே சொன்னேன், பேட்டிங் RR சொன்னேன், ஃபீல்டிங் வந்து RR சொன்னேன். ஆனா ஜெயிக்கிறது வந்து சிஎஸ்கேவா தான் இருக்கும்.
RR தான்.
இப்ப என்ன சொல்றேன்னா அங்கிட்டும் வரல இங்கிட்டும் வரல.
அதாவது இது வந்து என்ன சொல்றது,
என்ன சொல்றது தெரியல.
தவறே நம்ம
இது வந்து என்ன ஒண்ணுமே புரியல.
மேட்ச் வந்து சிஎஸ்கே ஜெயிக்கும்.
சரி, ஒரு நிமிஷம் தான் இருக்கு, முடிச்சிரு.
ஆமா, அங்கேயும் ஓடுதா? சரி ஓகே, ஃபைனலி முடிக்க போறோம். ஸோ RRக்கு அப்பர் ஹேண்ட் இருக்கு. சிஎஸ்கே மேபி வந்து ஒரு 50 RR, ஒரு 40% ஃபார் சிஎஸ்கே அப்படி வச்சுக்கலாமா? 60-40, 60-40,
10% ஃபார் போறது.
100% சிஎஸ்கே நான் போனேன்.
60-40. சரி ஓகே,
70-30.
20 காணிங்க, கை காஞ்சிங்களா காணிங்க எவ்வளவு பெர்சன்டேஜ்?
அடுத்த மேட்ச்ல.
முடிய போகுது, முடிய போகுது. நம்ம மேட்ச் முடிஞ்சு திருப்பி சந்திப்போம். ஏன்னா அடுத்த கடைசி செகண்ட்ஸ்ல ஓடிட்டு இருக்கு. ஸோ thank you for கலந்துக்கிறது. நம்ம வந்து இந்த மேட்ச் முடிச்சு திருப்பி சந்திப்போம். So thank you, thank you, bye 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 bye.
Okay guys, bye.